பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய ஜோதிட நல்லுள்ளங்கள் அனைவருக்குமே இனிய மாலை வணக்கம். இன்று ஒரு ஒரு அற்புதமான திருநாள். ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையினுடைய இருபத்தஞ்சாவது பொன்விழா நிகழ்ச்சி. அற்புதமான நிகழ்ச்சியில் வந்து காலையிலிருந்து வந்து ஒவ்வொரு ஜோதிட வல்லுநர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். சிறப்பாக எல்லாம் செவிமடுத்து சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேரம் ஆயிட்டு இருக்கு, அவங்கவுங்க போறதுக்கு தயாராகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்களை நான் வந்து தங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சி என்பது சாதாரணமான நிகழ்ச்சி அல்ல. ஏன்னா ஏறக்குறைய நான் வந்து ரெண்டாயிரத்திலிருந்து ஏறக்குறைய நிறைய ஜோதிட நிகழ்ச்சிகள், தாந்திரிக நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருந்திருக்கோம். அது வந்து நடத்துறதுங்க ரொம்ப சிரமமான விஷயம் அப்படிங்க தெரியும். ஏறக்குறைய ஒரு இரநூறு முந்நூறு நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன் நான். இரநூறு முந்நூறு எண்ணிக்கை இல்லை, அவ்வளோ நடத்தியிருக்கோம். அப்போது கஷ்டம் பார்த்தது வருமானம்னு ஒரு கணக்கு தெரியும். ஆனால் அதே சமயத்தில் எத்தனை செலவு பண்ண இப்போ இப்போ வேறு நான் பிரகாஷ், என் மகன் பிரகாஷ் பிரகாஷ் சொன்ன மாதிரி ஊடகங்கள் அப்போல்லாம் நாங்கள் என்ன பண்ணணும், ஆளை ஃபோன் பண்ணி கூப்பிடணும், பத்திரிகை விளம்பரம் கொடுக்கணும், என்னென்ன கா ஜோதிட அரசு கடவுள் நிறைய பத்திரிகை விளம்பரம் கொடுக்கணும். கொடுத்து தான் ஆளுகளை சேர்த்தணும். நூறு பேர் இரநூறு பேர் சேர்த்தும் போது அப்போ அந்த சமயத்தில் நான் மட்டும்தான் கிளாஸ் போடுறோம். அந்த காலத்தில் இரநூறு பேர் கம்மி இல்லாமல் கூட்டம், இரநூறு இரநூத்தொம்பது பேர் கூட்டம் வருவாங்க. அப்போது இப்போ வந்து இருக்கிற நிலையை வந்து அப்போ நம்ம நிலை வந்து வேறையா இருக்கும். இது மாதிரி ஊடகங்கள் இருந்ததுன்னா பெரிய லெவலுக்கு போயிருக்கலாம். ஆனால் அது வந்து காலத்தினோட கணக்கு அதுதான். ஸோ வந்து இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இப்போ நம்ம ஜோதிடர்கள் எல்லாமே குருமார்கள் தான். ஜோதிடர்கள் வந்து வழிகாட்டிகள் அப்படின்னு பேர். உலகத்தில் உள்ள அனைவர்களுக்குமே ஜோதிடர்கள் தான் வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த தொழில் செய்யறவனா இருந்தாலும் கூட அத்தனை பேர்த்துக்குமே ஜோதிடம் தான் வழிகாட்டி, மாறுதல் கருத்து கிடையாது. அப்போ வந்து வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி ஒருத்தனுக்கு சரியான பதிலை சொல்லக்கூடியவன் காலக்கணிதன் என்று சொல்லக்கூடிய ஜோதிடம் மட்டும்தான். அவனை மட்டும்தான் குரு. மற்ற எல்லா வகையிலுமே குரு இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இருக்கிற குரு இருக்கிற மரியாதை வந்து யாரும் இல்லை. இப்போ ஜோதிடத்தை யார் யார் படிக்கிறாங்கன்னு பாருங்களேன். இப்போ நம்ம சமீப காலகட்டத்தில் ஆன்லைன் படிக்கிறவங்க நீதிபதியிலிருந்து பெரிய போலீஸ் ஆஃபீஸில் இருந்து அடிமட்ட எல்லா துறையும் உலகம் பூராமே ஜோதிடத்தை படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அது இதில் தான் விஷயம் இருக்கு, மற்றது விஷயம் இல்லை. நாம ஏதாவது கற்றுட்டு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா மற்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது, இது வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லலாம் அப்படிங்கிறது. ஏன்னா அது அதனால ஒரு அற்புதமான ஒரு தருணம். திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி தொய்வில்லாமல் கொண்டு போகிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே போல் வந்து ஒவ்வொருத்தருமே காலையில் வேள்விகள் நடந்தது. இதிலிருந்து தங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பும் எனக்கு ரொம்ப மன நிறைவை தந்தது. மதிய உணவு அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம், உணவெல்லாம் சிறந்த முறையில் இருந்தது. ஏன்னா சந்தோஷம்தான் வந்து மனுஷனுக்கு ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய விஷயம். நம்ம வீட்டை விட்டு வெளியே வர்றோம், ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றோம், சந்தோஷம் கிடைக்கிறது ஒரு நல்ல விஷயம். அப்போ சந்தோஷத்துக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒரு சில விஷயங்களும் நம்மளுக்கு தெரியணும், சரிங்களா? ஒரு அற்புதமான வாய்ப்பு தந்த அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அவர் கூட இருந்து துணை புரிந்து கொடுக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இப்போ ஜோதிடம் என்பது ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து எந்த பெட்டியும் கழட்டி விட முடியாது. ஜோதிடம் என்பது லக்கணம் என்பது ஒரு ஜாதகன் அப்படின்னு சொன்னா அவன் பின்னால் அந்த பன்னெண்டு பெட்டியும் போயிட்டு தான் இருக்கும். எந்த பெட்டியும் சரி, நம்மளுக்கு ஆறாவது பெட்டி ஆகாது, எட்டாவது பெட்டி ஆகாது, ஏழாவது பெட்டி ஆகாதுன்னு எல்லாம் சொல்லவே முடியாது. அப்போ பன்னெண்டு பெட்டிலையும் கிரகங்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ரெண்டு ஒரு பெட்டியில கிரகம் இல்லாமல் போனாலும் போகலாம், அல்லது இப்போ எல்லாம் ஒரு நாலஞ்சு பெட்டியிலே அடங்கி போனாலும் போகலாம். அப்போ அந்த வெறும் பெட்டி இழுத்துட்டு போய்த்தாகணும். இதுதான் நம்ம வாழ்க்கைங்கிறது. வாழ்க்கை சக்கரம்ங்கிறது என்னன்னா இந்த பன்னெண்டும் சுத்தி கொண்டே இருக்கும். எங்க போனாலும் விடவே விடாது, சுத்திட்டே இருக்கும். இல்லை நம்ம ஏதாவது ஒன்று விட்டுறலாம் அப்படின்னு விட முடியாது. இவனுக்கு வந்து அந்த விதியின்படி சூரியன் சோமன், அதாவது அதாவது அவரவர் தமக்கும் உள்ள ஆயுசும் தொழிலும் பொருளும் இவர்களின் வித்தை செல்வம் எழில் மரணங்கள் இதெல்லாமே வந்து தமனுடைய பிரம்மதேவன் சிவனுடைய அருளினாலே கர்ப்பத்திலே நிச்சயிப்பான்னு ஒரு விஷயம் போட்டு வச்சிருக்காங்க. ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்ட எந்த விஷயம், இவனுக்கு கல்யாணம் ஆகும்னா ஆகும், ஆகாதுன்னா ஆகாது, குழந்தை பிறக்கணும்னு ஒரு விதி இருந்தால் தான் நடக்கும். இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து மாற்ற முடியாது. அந்த என்ன ரயில் பெட்டி இழுத்துட்டு போகுதோ அந்த ரயில் பெட்டியிலோட விதி அதுதான் விதி அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்ப விதியில வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த விதிப்படி தான் நம்ம வாழ்ந்தாகணும், வேற முடியாது. இப்ப அவருக்கு ஏழாம் நம்பர் கிடைக்காது அப்படின்னா ஏழாம் நம்பர் கிடைக்கலன்னா அதுதான் கணக்கு. அப்ப ஏழாம் நம்பர் நல்ல ஏழாம் நம்பர் கிடைக்குதா கெட்ட ஏழாம் நம்பர் கிடைக்குதா அப்படிங்கிறது அந்த பெட்டியில் ஆல்ரெடி டிசைட் பண்ணப்பட்டிருக்குது. ஏழுங்கிறது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், எதை வேணாலும் வச்சுக்கலாம். அப்ப இவன் அந்த பெட்டியில் உள்ள கணக்கின்படி தான் வந்து அந்த விதிகள் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இதை புரிஞ்சுக்கிற ஜோதிடனா இருக்கிறோம் புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு இப்படித்தான் ஏழாம் நம்பர் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விட்டு கொடுத்தல், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் பண்ணா தான் வாழ்க்கை ஜொலிக்கும். அப்ப இல்லைன்னா வாழ்க்கை ஜொலிக்கவே ஜொலிக்காது, தினமும் போராட்டம் தான். நம்ம சொல்ற எனக்கு கேட்கறது இல்லை. இப்ப யாரோ என்ன காரணம், அடிப்படை விஷயம் என்ன ஆகுது? ஜோதிடத்தை மோசம் அல்ல, பொருத்தம் பார்ப்பதும் மோசம் அல்ல. என்ன பண்றோம், தவறு என்ன எங்க நடக்குது? அதாவது ரெண்டு பேரும் அப்பாவோட வீடு, ரெண்டு அப்பாவும் பேசுறாங்க, எங்க கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு முடிவு பண்றாங்க. கல்யாணத்தை டேட் ஆறு மாசம் கழிச்சு தான் மண்டபம் கிடைக்குதுங்கிறாங்க. அங்க மண்டபத்தை யார் குறிச்சு கொடுக்குறான்னா அங்க அந்த யாரோ அந்த நிர்வாகி வந்து என்ன பண்ணுவாரு, சார் இன்னைக்கு இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கு, இன்னைக்கு இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கு அப்படிம்பா. அவன் சொல்றது கேட்டு கடைசியில் ஜோசியர்கிட்ட வருவாங்க, எனக்கு இதுதான் முகூர்த்தம், நாள் குறிச்சு கொடுங்கன்னா அந்த நாள் இவங்களுக்கு சாதகமா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒன்று தாராபலன் அடிப்படையிலையோ அது எந்த சூழ்நிலையில் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும் நிர்ணயிக்க. அப்ப நிர்ணயிக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜோதிடர் நிர்ணயிக்கும் போது எந்த திருமணமும் நூறு சதம் சோடை போகாது. அப்ப சோடை போறதுக்கு காரணமார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சரியான முறையில் வந்து முடிவெடுக்காததான் காரணம். நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன தப்பு இங்கே நடக்குது, இதுதான் விஷயம். அப்போ தாலி கட்டுறதுக்கு நம்ம சரியா முகூர்த்தம் எப்படி குறிச்சிக்க முடியும்? தப்பு வந்துருதான். அப்ப தப்பு வராமல் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த அவங்க ஒவ்வொருவருமே வந்து ஜோதிடரையும் அணுக வேண்டும். அப்ப எல்லாம் கத்துட்டு இருக்காங்க. கத்துட்டும் என்ன பண்ணி விதியை மாத்துறதுக்கு அவங்களாம் முயற்சி பண்றதுங்கிறது கிடையாது. இதுதான் விதியை மாத்துறது. விதி உள்ளபடி தான் நடக்கும். நீங்க யாருங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல சந்தோஷமா யார் வாழ்க்கை பண்றாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி ஒரு பொண்ணு இருக்குது, நம்ம ஆசைப்படுறோம், ஒரு டென்த்து முடிச்சிருதா, பிளஸ் டூ முடிச்சிருதா, டிகிரி முடிச்சா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யாருமே நினைக்கிறது கிடையாது. அப்புறம் மாஸ்டர் டிகிரி படிக்கணும், அதுக்கு மேலே படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அப்போ ஒரு வாழ்க்கைங்கிறது என்னன்னா அந்த உறவே காணாம போச்சு. இப்போ நீங்கள் வந்து அந்த காலத்தில் பத்து குழந்தை பிறக்கும். இப்போ எங்கே ஒரு குழந்தையோடு வச்சுக்கிறாரு. அண்ணனுங்க தங்க என்ன மாமன் மச்சான் அண்ணன் தம்பி குற்றாலம் எங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அது அப்பா மட்டும் இருப்பார். அப்பா அந்த ரெண்டு குடும்பத்தில் அப்பா மட்டும்தான். அப்புறம் வேற யார் இருக்காங்க? அப்புறம் அது இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கொள்ளலையே என்ன புள்ள பெருசானதே அப்பா பிரிஞ்சு போவார், இல்லைன்னா அம்மா பிரிஞ்சு போவாங்க. இப்படி இதுக்கு காரணம் அந்த திருமணம் பண்ணக்கூடிய விஷயத்துல ஜோதிடர் கரெக்டாக வந்து அந்த முகூர்த்த நிர்ணயம் பண்ணும்போது தான் கரெக்டாக அமையும். அப்போ வந்து தாராபலன் ரெண்டு பேர்த்துக்கு தாராபலன் பார்க்கணும், எல்லா விஷயமும் சரியாக பார்க்கணும். அதே மாதிரி முகூர்த்தத்தில் சாந்தி முகூர்த்தம், அந்த சாந்தி முகூர்த்தம் சரியான நேரத்தில் குறிக்கணும். இது யார் குறிக்கிறாங்க? ஒன்றும் குறிக்க மாட்டாங்க. தாலி கட்டுறது அவங்களே முடிவு பண்ணும். எல்லாமே பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் என்ன? காலையில உதயத்துக்கு முன்னால ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் எந்த காரியம் செய்யக்கூடாது. இது ஒரு விதி ஒன்று இருக்கு. எத்தனை பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் தாலி கட்டின எப்படி செட் ஆகும்? அப்போ உதயத்துக்கு முன்னால் அந்த அந்த கடைசி நாளைக்கே சமுத்திர முகூர்த்தம்னு பேரு. அந்த அந்த கடைசி அந்த சூரிய உதயத்துக்கு முன்னால் இருக்கிற சமுத்திர அந்த சமுத்திரத்தை முகூர்த்தம் பண்ண எப்படி இருக்கும்? ஸோ வந்து அந்த முகூர்த்தத்தை தவிர்த்துட்டு காலையில் அந்த ஆறு மணி கரெக்டாக அந்த உதயமாகிற நேரம் அப்படிங்கிற ஒரு முகூர்த்தம் ஒன்று, சாலையில் அஸ்தமனமாகிற முகூர்த்தம் ஒன்று, பகல் பன்னெண்டு மணி முகூர்த்தம் ஒன்று. இந்த மூணு முகூர்த்தங்கள் வந்து எந்த விதமான தோஷம் பார்க்காம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுதான் விதி. இப்போ நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் விதி வந்து இதெல்லாமே எதில் இருக்குன்னா வருஷாதி நூல். இது அடிப்படை பவுண்டேஷன். அப்ப ஜோதிடத்துக்கு அடிப்படை பவுண்டேஷன் வேணும். அப்புறம் வந்து என்னன்னா, நாம் இது நாள் வரைக்கும் எதுல கத்துட்டு இருக்கிறோமோ அந்த கத்துட்டு இருக்கிறதுல மட்டும் பயணம் போகணும். புதுசு புதுசா புதுசு புதுசா படிச்சுட்டு நிறைய சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம எதுல ஓடுறோமோ அதுலயே ஓடணும், அப்பதான் ஜெயிக்க முடியுங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் படிக்கிறீங்க, பாரம்பரியம் தொட்டுங்க, பாரம்பரியத்திலே ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆகும்போது நம்மளோட திறமை வெளிப்பட ஆரம்பிக்கும். அதில் இல்லாத விஷயம் கிடையாது. ஒரு திருமணம் நடக்கும்னா எப்ப நடக்குன்னு ஒரு கேள்வி வந்து எது இருக்குது? எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க ஜாதக அலங்காரம்? ஜாதக அலங்காரத்துல ஏழாம் இடம் அப்படிங்கிறதுல பெண் கொடுங்காலம் சந்திரன் இருந்த பெரும்பெரி கிரைவன்படுத்தும் பெரையுறை மனைக்கு ஏழாம் இடத்தை அதிபம் கூட்டி குருவருங்காலம் திருமணம் நடக்கும். இது வந்து அந்த அதுல வந்து பாடல் உண்டு. எதில் இருக்குது? ஜாதக அலங்காரத்துல ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம அந்த மூல நூலை படிச்சு பார்த்துருந்தா தெரியும், கேள்வியை கேட்க வேண்டியது இல்லையே, எந்த விஷயம் கேள்வி வராதில்ல. அப்ப ஜோதிடர்கள் அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு அடிப்படை பேசிக், நம்மளுக்கு ஒரு ஜாதக அலங்காரம் ஒன்று இருந்தால் போதுமானது. அடிப்படை எல்லா விஷயமும் வரும். ஒரு ஒன்னாம் பாவத்துக்கு மட்டுமே நூறு பாடல்களுக்கு மேல இருக்கு. ஒன் ஒன்றை மட்டும் குறிக்கக்கூடிய விஷயம் நூறுக்கு மேல இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒன்னாம் பாவம் ஒன்று தான், இதை எடுத்துக்க பன்னெண்டாம் இடம் எடுங்க. அயனை சயனம் வீரம், இந்த ரெண்டத்தை ரெண்டு தான் இருக்கான். ஏறக்குறைய நூத்தி எட்டு பா காரகத்துவங்கள் அந்த வீட்டில் இருக்கு. அப்ப நம்ம பிடிக்கிறதும் ஒரு விஷயம் விரயத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயம் கிடையாது. ஒரு விஷயமே நடக்குன்னா பன்னெண்டு குடையவன், பன்னெண்டுங்கிறது பிக்ஸ்டு அமௌண்ட், ஒரு புதையல் மாதிரி பேங்க்ல போட்டு வைக்கிற அமௌண்ட் தான் பன்னெண்டாம் இடம். அப்ப பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து ரெண்டாம் இடத்தில் நிற்க தங்கனில் வீடு கட்டுவான். பன்னெண்டு கூட ரெண்டுல இருந்தால் வீடு கட்டுவான்ங்கிற ஒரு விதி இருக்குது. இதெல்லாமே ஜோதிட விதி. அதனால அவரவர்கள் வந்து தங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் எந்தெந்த ஜோதிட முறையில் பார்க்குறீங்களோ அந்த ஜோதிட முறையை வளர்த்திக் கொள்ளுங்கள். தங்கள் யாரை குருநாதராக எடுத்திருக்கிறோமோ அந்த குருநாதர் என்ன சொல்றாரோ அந்த பாடத்தை எடுத்துக்கங்க. அப்பதான் கரெக்டா இருக்கும். நம்ம புதுசா ஒன்று எடுக்கிறோம், பழசா ஒன்று எடுக்கிறோங்கிறலாம் கிடையாது. ஆல்ரெடி எதை எடுத்துக்கொண்டிருக்கிறோமோ அதையே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நீங்க கேபி சிஸ்டம் பார்த்தாலும் சரி, சாமக்கொள்ளு பார்த்தாலும் சரி, எந்த முறை பார்த்தாலும் தங்களுடைய முறையை மாத்திக்காதீங்க. ஒன்று. அடுத்தது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அட்வைஸ் சொல்லியாச்சு. அப்போ நம்ம பாண்டித்யம் பெறணும்னு என்ன பண்ணணும்னா, அந்த பன்னெண்டு வெட்டி பத்தி ஒவ்வொரு வெட்டி பத்தி மூணு மாசம் ஆராய்ச்சி பண்ணணும். அப்ப மூணு மாசம் ஆராய்ச்சி பண்ணோம்னா அந்த ஒன்னாம் பாவத்துக்கு மூணு மாசம், ரெண்டாம் பாவத்துக்கு மூணு மாசம், அப்ப பன்னெண்டுக்கு பன்னெண்டு மூணு மாசம் ஆச்சுன்னா நம்ம பன்னெண்டு கட்டத்திலே ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடலாம். ஸோ வந்து அது மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றது சிறப்பு. சரிங்களா? அடுத்தபடியா சொல்ல வேண்டிய விஷயம் நல்ல நேரம் அப்படிங்கிறதுல ஜோதிடத்துல புஷ்கர நவாம்சம்னு ஒண்ணு இருக்கு. புஷ்கர நவாம்சம். அந்த புஷ்கர நவாம்சம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பதிமூணு நிமிஷம் வந்து ஒவ்வொரு லக்கணத்திலையும் ரெண்டு தடவை வரும். அப்ப பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு நிமிஷம் வரும். இதுல ஜோதிடத்தில் யார் யாரு வளரணும்னு நினைக்கிறாங்களோ, இது மட்டும் இல்ல, கல்யாணம் ஆகணும், குழந்தை கிடைக்கணும், குடும்பம் சேரணும், தொழில் அமையணும், வேலை கிடைக்கணும், என்னென்ன பண்றாங்களோ புஷ்கர நவாம்சத்தை தொடுங்கள். அப்ப புஷ்கர நவாம்சம் வந்து ஆல்ரெடி நீங்க எல்லாமே படிச்சிருப்பீங்க, படிக்காத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. புஷ்கர நவாம்சத்தை தொடுங்கள். சரியா? அது வந்து மேசராசியில் இருக்குது, ரிஷபராசியில் இருக்குது, எல்லாமே இருக்கு. அப்ப அதாவது சூரியனோட நட்சத்திரம்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கர நவாம்சமும் வரும் மொத்த ராசி அடிப்படையில். ஆனா இந்த கட்டத்துக்குள்ள பதிமூணு நிமிஷம் தான் வரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒருத்தர் பணம் கொடுத்துருக்கிறோம்னா அந்த நேரத்தில் கேளுங்க, பொண்ணு பார்க்க போறோம்னா அந்த நேரத்தில் கேளுங்க. அதாவது இப்ப இப்ப கலிகாலம் என்ன அப்படிங்கிற விஷயத்துல யாருக்கும் பணம் கொடுக்காம இருக்கிறது பெட்டர். அப்படியே அவங்க மீனாட்சி வெங்கடேசன் சொன்ன பணம் யாருக்கும் கொடுக்க கூடாது, பணம் கொடுத்தா பணம் திரும்பி வராது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தொழிலோடணும்னு நினைக்கிறவங்க புஷ்கர நவாம்சத்தில் தீபம் ஏத்துங்க. நீங்க ஒரு பக்கம் பணம் கொடுத்துட்டீங்க, புஷ்கர நவாம்சத்தில் கேளுங்க. ஒரு குழந்தை வேது புஷ்கர நவாம்சத்துல பண்ணுங்க. ஒரு ஏதாவது ஒரு பூஜை பண்றோம் எந்த பண்ணா புஷ்கர நவாம்சத்துல, இப்ப ஹோமமே ஆரம்பிச்சா புஷ்கர நவாம்சத்துல பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல குழந்தை சேர்த்துறோமா புஷ்கர நவாம்சத்துல சேர்த்துங்க. இது ஒரு அடிப்படை விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்க்குற போது இதுல வந்து நம்ம ஒவ்வொரு பலன் எடுத்துக்கும் போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து பஞ்சபட்சியில் ஒரு சில விஷயங்கள் சொல்றது உண்டு. பஞ்சபட்சிங்கிறது என்னன்னா ஐந்து பட்சிகள், ஐந்து பட்சிகள்: வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இந்த ஐந்து பட்சிகளும் உடைய நிலை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் மொத்தமே உலகத்தில் இருக்கிறவங்க இந்த அஞ்சு பட்சிக்குள்ளது அடக்கம். அஞ்சு பட்சிங்கிறது அஞ்சு பூதங்கள். அப்ப நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த அஞ்சு பூதங்கள். அப்போ இந்த பஞ்சபட்சி வந்து அதுல அரசு நேரம் ஒன்று இருக்கிறது. அரசர்னா அவன் வந்து ரூலர். அந்த யாரு அரசனோ அந்த அரசன் மட்டும்தான் ஜெயிப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நம்ம ஜெயிக்க வேண்டியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு நேரத்தில் தீபம் வைக்கலாம், அரசு நேரத்தில் தொழில் ஆரம்பிக்கலாம், அரசு நேரத்தில் தாலி கட்டலாம், அரசு நேரத்தில் வண்டி வாங்கி ஓட்டலாம். உலகத்தில் நீங்க என்னென்ன செய்யறீங்களோ அரசு நேரத்தில் செய்யறதுக்கு தெரிஞ்சிட்டோம்னா வாழ்க்கையில சுலபமா செஞ்சிடலாம். அப்ப இந்த பஞ்சபட்சிக்கு என்ன இருக்குது? மொத்தம் வந்து பெயர் அடிப்படையில் இருக்குது, நட்சத்திர அடிப்படையிலும் இருக்குது. இப்ப பெயர் அடிப்படையில் மட்டும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா வந்து டைம் வந்து சொல்லக்கூடிய நேரம் வந்து நெருங்கிடுது. அதனால பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப, ஏன்னா வந்து அடுத்து தயாராகிட்டு இருக்காங்க அடுத்த நிகழ்ச்சிக்கு. அப்போ பஞ்சபட்சி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, மனசுக்குள்ள அப்படியே நெஞ்சு மேல ஒரு வட்டம் போட்டுங்க, வட்டம் போட்டுக்குங்க. வட்டம் போட்டு டாப்ல இருக்கிறது வல்லூர், அப்படியே வட்டம் போட்டுக்குங்க, டாப்ல வல்லூர், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆந்தை, அதுக்கு அடுத்தது காகம், அதுக்கு அடுத்தது கோழி, அதுக்கு அடுத்தது மயில். இப்படி அஞ்சு புள்ளி வச்சுக்க, ஒரு வட்டம் போட்டு அஞ்சு புள்ளி வச்சுக்கோங்க. இப்படி எப்படி கிளாக் வைஸ்ல நான் இப்படி சுத்துற மாதிரி வட்டம் போட்டு அஞ்சு புள்ளி வைத்துக் கொள்ளுங்கள். அஞ்சு புள்ளி டாப்ல இருக்கிறது வல்லூர், அதுக்கு அடுத்தது ஆந்தை, அதுக்கு அடுத்தது காகம், அதுக்கு அடுத்தது கோழி, இது மயில். இது வந்து அடிப்படையான விஷயம், இது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பட்சி வந்து நட்பு பகை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டாப் வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம், வல்லூருங்கிற விஷயம் சொல்லிட்டோம். இப்ப வல்லூர் பட்சிக்கு வந்து எந்தெந்த எழுத்தில் இருக்கிறவங்க அப்படி உரியவர்கள் அப்படின்னா, இந்த எழுத்தில் தமிழ் எழுத்துல ஆனா ஆவண்ணா, இது ரெண்டுமே ஆனா ஆவண்ணா அது மெய் எழுத்துலையும் கொண்டு போகல. கக்கா கிக்கி இந்த அந்த எழுத்துக்கள் பூரா வந்துடும். கக்கா இந்த எழுத்துக்கள் பூராமே வந்துடும். கக்கா, கக்கா, சச்சா, டட்டா, தத்தா, அந்த அதாவது இந்த கா அதுக்கு அடுத்தது வரக்கூடிய நெடில் எழுத்து அதில் வந்துடும். அதே மாதிரி ஆந்தைக்கு வந்து ஈ அப்படின்னு தொடங்கக்கூடிய எழுத்து, ஈங்கிற தொடங்கக்கூடிய எழுத்து பூரா ஆந்தைக்கு வந்துடும். காகத்துக்கு வந்து ஊனா ஊனா வந்து காந்தைக்கு வரும். குப்புசாமி, குமரசா, குப்புசாமிங்கிறதெல்லாம் அது மாதிரி எழுத்துல வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து கோழிக்கு என்ன வரும்? கே கே ஏனா வருது, ஏ நான் கே கே அப்படிங்கிற வரும். அதே போல மயிலுக்கு வந்து ஓனா வரும். ஓ, குமாரசாமி, கோவிந்தசாமி, இது மாதிரி வரக்கூடிய எழுத்துக்கள் பூரா அதுல வந்துடும். அப்போ ஒருத்தன் நிர்ணயம் பண்ணும்போது எப்படி நிர்ணயம் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பட்சியின் அடிப்படையில் அவன் வந்து உதாரணம் வந்து சரவணன் அப்படின்னா அந்த எழுத்து பிரிச்சு என்ன ஆகும்? இச்சு பிளஸ் ஆ. இச்சு பிளஸ் ஆங்கிறது என்னது? சரவணன் அப்படிங்கிற எழுத்துக்கு வந்து ஆங்கிற எழுத்துல பேர் வரும். அப்ப ஒரு ஒருத்தரோட பேரை பிரித்து பார்க்கும்போது எந்த பட்சியில் வருதுன்னு கண்டுபிடிச்சுக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட் எப்படி சேர்த்திக்கிறது அப்படின்னா, இந்த டாப் வல்லூர் இருக்கு பாத்தீங்களா? வல்லூருக்கு வலது பக்கம் இருக்கிறது ஆந்தை, இடது பக்கம் இருக்கிறது மயில். இந்த ரெண்டு, இந்த வல்லூருக்கு இந்த ரெண்டு முன்னாலையும் பின்னாலே இருக்கிறவங்க நண்பர்கள். இது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முன்னாலையுமே பின்னால் இருக்கிறவங்க நண்பர்கள். அப்போ நீங்க ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறோம், ஏதோ பண்றோம் அப்படின்னா நம்ம கூட கூட்டாளி இருக்கிறவங்க வல்லூர்காரருக்கு யார் யார் ஃப்ரெண்டா இருக்கணும்? இந்த ஆந்தை பட்சிக்காரனும் மயில் பட்சிக்காரனும் ஃப்ரெண்டா இருந்தா தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுங்க. இதே அடுத்து ஆந்தைக்கு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், ஆந்தைக்கு வந்து முன்னால் இருக்கிறது வல்லூர், பின்னால் இருக்கிறது காகம். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. அப்ப முன்னாலையும் பின்னாலையுமே ஃப்ரெண்டு. காகத்தை எடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? காகத்துக்கு முன்னால் இருக்கிறது ஆந்தை, பின்னால் இருக்கிறது கோழி. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. கோழி எடுத்துங்க, கோழிக்கு எடுத்துட்டு என்ன ஆகுது? இந்த பக்கம் காகம், இந்த பக்கம் மயில் ஃப்ரெண்டு. இப்போ மயிலுக்கு எடுத்தும்போது கோழியும் வல்லூரும் ஃப்ரெண்டு. இப்படி வந்து பட்சியை நிர்ணயம் பண்ணும்போது ஒவ்வொருத்தர் பேரையும் எடுத்து நம்ம எந்த பட்சி என்று கண்டுபிடித்து தங்கள் பட்சிக்கு முன்னால பின்னால் இருக்கிறத நண்பர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க தொழில் பண்ற ஊரும் அந்த ஊரில் தான் இருக்க வேண்டும். உதாரணம் வந்து ஒருத்தர் பேரு சரவணன் அப்படிங்கிற பேர் வருது. இந்த
ஐயா கொஞ்சம் பேசாம இருங்கய்யா, அமைதியா இருங்க.
இப்போ ஒருத்தருக்கு சரவணன் பேர் வருது. அந்த சரவணன் பேருக்கு வந்து
ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, கொஞ்சம் அமைதியாக கேளுங்க ப்ளீஸ்.
சரவணன்கிற பேருக்கு இந்த ஆங்கிற எழுத்து வருது. அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தால முன்னால பின்னால இருக்கிறவங்க நண்பர்களா இருப்பாங்க. சரவணனுக்கு பக்கத்தால ஈங்கிற எழுத்துல என்ன வருங்கள்? இளவரசி, இளவரசன், இது பூரா ஈங்கிற எழுத்துல வந்துடும். அதே மாதிரி ஒவ்வொரு நாள் வர சொல்ல கோவிந்தசாமி, கோபாலன், இது எல்லாமே வந்து கோகிலா, இதெல்லாம் ஃப்ரெண்டா வந்துடும். ஆனா இந்த நட்சத்திரத்துக்கு வலது பக்கம் மூணாவது, இடது பக்கம் மூணாவது இருக்கக்கூடிய, இப்ப வல்லூர்னு வச்சுக்கங்களேன், வல்லூருக்கு முன்னால் என்ன இருக்குது? நேரா வந்து காகம் இருக்குது, கோழி இருக்குது. அதாவது வலது பக்கம் மூணு, இடது பக்கம் வருது காகம் கோழி ரெண்டு பேரும் எனிமையா இருப்பாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்பாங்க. அந்த பக்கம் அதாவது இந்த வலது பக்கம் மூணாவதும் இடது பக்கம் இருந்து மூணாவது வர்றதும் எதிரியா இருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஒரு ஊரை எடுக்கும்போது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரவணன் எடுத்துட்டோம்னா சரவணன்கிறதுக்கு என்ன இருக்கு, அந்த அந்த அகரத்தில் முடிக்கக்கூடிய எல்லா ஊரும் நல்லா இருக்கும். இதே சமயத்துல இந்த காகம் சொல்லக்கூடிய எழுத்துல வரைக்கும் ஊனா ஏனா இதுல வரக்கூடிய ஊர் பேர்கள் சரி வராது. ஊட்டி இது மாதிரி தொடங்கக்கூடிய பெயர்கள்லாம் வந்து ஊவனால் ஊனா ஊனால் வர்றது, கே கே இதுல வரக்கூடிய பேர்கள்லாம் செட் ஆகாது. அப்போ தன்னுடைய ராசிக்கு தகுந்த ஊரில், தன்னுடைய பட்சிக்கு தகுந்த ஊரில் சென்று தொழில் பண்ணும்போது ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்ப வந்து சம்பந்தம் இல்லாம ஊரில் போனா ஜெயிக்க முடியாது. இப்ப உதாரணம் வந்து ரெண்டாவது வந்து ஆந்தை பட்சிக்குரிய எழுத்து எழுத்து வந்து ஈங்கிற எழுத்துல வருது. அப்ப ஈ அப்படின்னு என்ன, திருப்பூர், திருநெல்வேலி, திருச்செங்கோடு, இதெல்லாம் அந்த ஆந்த பட்சிக்காரருக்கு நல்லா இருக்கும். திருச்செங்கோடு தீயெல்லாம் வந்து ஈல முடியும். இத்து பிளஸ் ஈ, ஈனா ஈ என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அப்ப அந்த ரெண்டு எழுத்துமே இந்த ஊருக்காரருக்கு என்னென்ன ஊர் ஆகும்னா, வல்லூர்ல முடியக்கூடிய ஆங்கர் முடியக்கூடிய ஊர் எல்லாமே செயல்படும். அதே மாதிரி ஊன்னு சொல்லக்கூடிய ஊர்கள் எல்லா ஊரும் பயன்படும். ஊர்ல தொடங்கக்கூடிய இருபது உதாரணம் வந்து ஊட்டின்னு சொன்ன மாதிரி ஊட்டி, உதகமண்டலம், ஊத்தங்கரை, இது இது போற பெயர்கள்லாம் நம்மளுக்கு பயன்படும். அப்போ அதே மாதிரி நம்ம வீட்டிலே குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பட்சிக்கு வந்து முன்னால பின்னால இருக்கிற எழுத்துல பேர் வச்சுட்டா குழந்தைகள் நம்ம பேச்ச கேட்கும். இது வந்து விதியை மாத்திர வழி அல்ல, நம்ம சரி பண்ற வழி. தன் நம்முடைய பட்சிக்கு வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிறதை நண்பர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ அந்த குழந்தைகளுக்கும் பேர் வச்சாலும் நம்மோட ஃப்ரெண்டா இருப்பாங்க. யார் இருந்தாலும் சகோதரர் இருந்தாலும் அது மாதிரி இருப்பாங்க. கட்டக்கூடிய மனைவியா இருந்தாலும் அல்லது கணவனா இருந்தாலும் கூட தன் எழுத்துக்கு வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிற எழுத்துக்கள் பண்ணாலும் மட்டுமே ஒற்றுமையா இருப்பாங்க. இப்ப செந்தில் அப்படின்னா என்ன எழுத்து வந்துருது, கோழிக்கு வந்துருது. செந்திலுக்கு என்ன ஆகும், வல்லூர் பகையா போயிடும். இப்ப இதுக்கு செந்துக்கு வைக்கும் போது மயில் மட்டும் தான் நட்பா இருக்கும், அதுக்கடுத்து வல்லூர் வந்து எகென்ஸ்டா இருக்கும். அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருந்துட்டே இருக்கும். ஜாதகம் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். இந்த பட்சின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதத்துல பாதிக்கப்படும் போது மொத்தம் வந்து அடிபடுறாங்க. ஸோ வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது. மேலோட்டமா போட்டு காமிச்சா இது நிறைய படிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்க வேண்டிய விஷயம். இந்த இதை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு பேர் வைக்கிறதோ குடும்பத்துக்கோ தொழில் நிறுவனத்துக்கோ நம்ம பஞ்சபட்சி சேர்ந்து, இப்போ நானெல்லாம் ஏறக்குறைய வந்து ஒரு இருபது முப்பது வருஷமா நம்ம வந்து பேர் இதை வச்சு தான் பேர் வச்சு கொடுக்குறேன், எல்லாத்துக்குமே பேர் வச்சு கொடுக்குறேன். அவங்களுடைய பட்சிக்கு தகுந்த மாதிரி பேருக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க தொழில் வைக்கிறது, ஊரை மாத்துறதெல்லாம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி சேர்த்துறது பூரா பஞ்ச வச்சு வச்சு கொடுக்குறேன்.
ஒரு அற்புதமான தருணம், நல்ல தருணம். இந்த பஞ்சபட்சி கற்றுக்குங்க. ஏன்னா ஜோதிடத்துக்கு மேற்பட்டிருக்கிறது பஞ்சபட்சி சாஸ்திரம்னு வேறு. இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது, பஞ்சபட்சி கற்றுக்கும் பொழுது வாழ்க்கையில நிறைய அபரிதமான மாற்றங்கள் வரும். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம். விளக்கம் சொல்லித்தர எல்லாத்துக்கும். யார் யாருக்கு என்னென்ன டவுட் இருக்குதோ, எந்த ஊருக்கு போகலாம், எந்த வீதி பார்க்கலாம், யாரை நண்பராக வச்சுக்கலாம். ஒருத்தன் பணம் கொடுக்கறனாலும் கூட எகென்ஸ்டா இருக்கணும், பணம் கொடுக்கக்கூடாது. நம்மளுக்கு வல்லூர்காரனு காகம் கோழி எதிரி, அவன் காகம் கோழிக்காரனுக்கு கொடுக்கக்கூடாது வச்சுங்களா. தேவையானவங்களை வந்து தங்களுடைய வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அந்த பட்சியுடைய அரசு அட்டவணை அனுப்புகிறேன். ஒரு நல்ல தருணம். ஏன்னா ஈசன் கொடுத்த வித்தை தான். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சரி ஈசன் ஜோதிட அறக்கட்டளையில் வந்து நான் கலந்து இருபத்தஞ்சாவது நிக அதாவது இருபத்தாவது பொன்விழா நிகழ்ச்சியில் கலந்துல ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோட அன்பு மகன் போல பண்டிட் பாலசுப்ரமணியம் வந்து கூப்பிட்டாரு. நான் ஏன்னா கட்டாயம் இது யாரோட நிகழ்ச்சியும் தவிர்க்க மாட்டேன். மற்ற தலைவர்கள் மாதிரி நான் ஓடி போக மாட்டேன். காலையில் வந்து பொழுதா வரைக்கும் இருக்கிறது என்னோட இயல்பு, உண்மையான இயல்பு, உண்மையான விஷயம் இதுதான். அப்பத்தான் எனக்கு ஒரு சந்தோஷம், உங்க கூட எல்லாம் ஒரு நாளைக்கு இருக்கிற மாதிரி சந்தோஷம். இப்போ நாளைக்கு இதே இடத்துல தான் இருக்க போறேன். அப்ப சந்தோஷம் எங்க இருக்குன்னா, நம்ம வளர்றவங்க குழந்தைக்கு நல்லா இருக்கணும், எல்லாமே நீங்க நல்லா இருக்கணும். வேற வேற என்ன இருக்கு சொல்லுங்க. வாழ்க்கையில் நம்ம எதையுமே கொண்டு வர nothing to say, everything by God. நாம் எதுவுமே எதுவும் செய்ய போறதில்லை. உங்க நல்லுள்ளங்கள் அனைவருக்குமே வந்து ஒரு நல்ல சந்தோஷமான தருணம். அனைவருமே வந்து வெற்றி மேல் பெற்று வெற்றி மேல் வெற்றி பெற்று ஒரு நல்ல ஆசிரியர் கிடைத்திருக்கிறார். அந்த ஆசிரியர் நீங்க பாடம் படிக்கிற மாணவர்கள் அந்த பாடம் படிங்க, அல்லது வந்து ஏதாவது தொடர் நிகழ்ச்சி கருத்தரங்கு வந்து கலந்து தொடர்ந்து த தவறாமல் வந்து கலந்துக்குங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து யார் கொடுத்துருக்காங்க? திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரன் வந்து இங்கிருந்து கொடுத்துருக்கார். அது வந்து என்னுடைய அன்பு மகன்னு சொல்ல பண்டிட் பா சுப்பிரமணியம் கிடைக்குது உங்களுக்கு. எல்லாம் பயன்படுத்திக்கங்க. நான் வடங்குடி வராகி அன்னையோடைய அருள் அவருக்கு முழுசா கிடைச்சு. எல்லாரும் மாதிரி கிடையாது, நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிற எல்லாம் சொன்னாங்க நூறு நடத்தணும், ஐம்பது, தொடர்ந்து நம்ம இருக்க வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறோங்கிறது என்னோட ஆசை. முழுசா நடத்திட்டோம். பல்லாண்டு அவர் குடும்பம் குழந்தை குட்டிகளோட பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். ரொம்ப சந்தோஷம், நல்லா இருங்க.